Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S M vlog. So இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆனந்த் அண்ட் திவாகர், ரெண்டு பேரும் பயங்கரமான கேமராமேன்ஸ்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இப்போ நம்ம எங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேய் கூட சாப்பிட போறோம். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. போலாமா? வாங்க. என்னடா இது, கேட்டை பார்த்தாலே பயமா இருக்குன்ற மாதிரி.
வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கரப்பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா.
மக்களே வந்துட்டோம், பேய் கூட சாப்பிட போறோம். இன்னும் சற்று நேரத்தில் பேய் ரெடியாக இருபது நிமிஷம் ஆகுமா?
பேய் ரெடியாக இருபது நிமிஷம் ஆகும்.
பேய் ரெடியாக அது வந்து ஃபவுண்டேஷன் அதெல்லாம் போட்டு ரெடியாகி வருமா அது வந்து. ஆனா என்னதான் சிரிப்பா சொன்னாலும் இருட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்கப்போ திடீர்னு உங்க ஷோல்டர்ல கை வச்சாலே பயம் வந்துடும். கரெக்டா இல்லையா? எனக்கு இப்ப இவனை பார்த்தாலே பயமா இருக்கு. வீடியோல ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இருக்கிறேன். இன்ட்ரோ பண்றேன். இது வந்து என் வீடியோல வந்துருக்காரு. சும்மா இவனை அப்படியே பயங்கரமா பில்டப் கொடுத்து இன்ட்ரோ பண்ண வரீங்க. க்ளோஸ் வாங்க.
இருங்க இருங்க
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
பாய்ஸ்,
இப்படிதான் வந்து மறைப்பீங்க கரெக்டா?
ஐயா
அதாவது ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இதுதாங்க, இது ஒண்ணு போதும். அந்த கைதி பிஜிஎம் போட்டு டடன் டன் டடன்.
அப்படியே காப்பி ரைட்ஸ்ல போட்டுடலாம்.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
சாப்பிட உட்காந்துட்டோம். ஒரு பேய் வரும்னு சொல்றாங்க, ஆனா வருமான்னு தெரியல.
வர மாதிரி தெரியல.
இவங்களை பார்த்தாலே சில சமயம் பயமா தான் இருக்கு.
யார் சொல்றோம் பார்த்தீங்களா?
கொஞ்ச நேரத்தை
தேவையில்லாத திவ்யா உனக்கு. ஊர்ல எல்லாம் எல்லாத்தையும் இப்படி வாய் குத்தா வாயிலே குத்துறானுங்க உன்னை.
ஆக்சுவலாக என்ன கான்செப்ட் அது ரெஸ்டாரண்ட்டு? ஒருத்தன் சாப்பிட வந்துட்டு
ஆஸ்கார் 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 பண்ற பண்ற இன்னும் ஒரே வாட்டி பண்ணு.
லைட்டு ஃபிக்கரா இல்லை, வைக்கிறாதான் பண்றேன்.
ரைட்டு. ஆக்சுவலி வந்து இந்த ஹோட்டல் வந்து நான் வீடியோல பார்த்தேன். ஆனா அவ்வளோ பெருசா பார்த்து பார்த்து இல்லை. நான் உண்மையிலேயே வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
நானே ஆக்சுவலாக ஸ்டார்டிங் நினைக்கும் போது வெறும் வீடியோ தானே, இது என்ன ஆகிட போகுது, பயப்பட மாட்டோம் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்தேன். நான் உள்ளே வந்தோடனே தான் உண்மையாக தெரிஞ்சது, அப்பா அல்ல இல்லை பயமா இருக்கு, செம பயமா இருக்கு எல்லாமே.
அந்த வாசலே வந்து ஒரு மாதிரி கதவு திறந்து போய் ஒரு மியூசிக்.
இது வந்து ஒரு ஃபிஷ்.
இதுனா
பார்த்தா அது வேறையா?
Kunafa fish, I think so. Yes, kunafa fish.
ம் மட்டனா இது?
ம்
அது வாழைக்காய் நினைச்சேன்.
ஜப்பான் சிக்கன். இது இது பா அது ம்
இல்ல, இது எப்படி ஜப்பான்ல இருந்து வருமா?
இல்லை, ஜப்பானில் இருக்கிற சிக்கன் வந்து இம்போர்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி
சீரியஸாவா?
ம் ஜப்பானில் இருக்கிற சிக்கனை வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துட்டு ஜப்பானில் இருக்கிற மயோனைஸை எடுத்து வந்துட்டு பண்ணிட்டு வந்துட்டு அங்கேருந்து மசாலா வாங்கிட்டு
அவன் சும்மா பண்ணிட்டு
வீடியோ இல்லை, நான் இல்லை கேப்சர்.
ஏய் இருங்க, அது வந்துருச்சு. அது ரெண்டு செகண்ட்க்கு அப்புறம் அந்த ரியாக்ஷன் எனக்கு மறுபடியும் கொடுக்குறேன். நான் இப்போ அது வந்து நான் ஒன் டூ த்ரீ சொன்னோன்னா அந்த ரியாக்ஷன் எனக்கு கொடுக்குறேன்.
Okay,
One two three.
Japan chicken எப்படி இருக்கும்? ஜப்பானில் சீரியஸாக ஜப்பானில் இருக்கிற மசாலாஸ் அதெல்லாமே
அப்படியா? இது என்ன வர மாட்டுது கோழி.
ஆக்சுவலாக ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால அப்படி ஆயிடுச்சு. வந்தோடனே ஃபஸ்ட் இதை சாப்பிட்டுருந்தோம், நம்ம மிஸ் பண்ணோம்.
ம்
Try this one.
ம் இப்போ வந்து நான் வந்து ஆ ஓ
ஃபாரினர் ஜப்பானுக்கே போயிட்டீங்க
பசிக்குதுடா, சாப்பிட்டு
this is chicken
Japan சும்மா பண்ணிட்டு இருக்கேன்.
Yeah,
ம்
इंग्लिश के पीछे जापान के
Yeah, yeah.
வேற ஏதாவது நாடு சொல்லு, வேற ஏதாவது நாடு சொல்லு, அங்க போலாம்.
ம் ஆந்திரா.
Spain Spain Andhra.
அது ஆந்திராயா?
ஆந்திரா.
லூ இது
இப்ப எதுனாலும் லூ போட்டுவேன். சிக்கன் லூ,
அதாவது தெலுங்குன்ற பேர்ல நான் சொல்றதுக்கு பேர் சேர்த்து ஒரு லூ போட்டுக்கிறேன்.
இட்லிலு இது வந்து
இட்லி லூவா?
மினி இட்லிலு,
இது எக்கட வந்து சிக்கன்
லெமன் ஜூஸ்.
ம் இது ஊத்தி என் மேல ஊத்திடலு. இப்போ வேற ஏதாவது ஊருக்கா சொல்லு, அந்த ஊருக்கு போறேன். இப்போ பாருங்க, நான் உடனே உடனே போறேன். எல்லா language, all language I know.
Argentina.
Spain Spain Spain.
Ah Spain Spain Argentina.
Despacito,
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்
ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவுசெய்து ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஏன்னா அந்த
ஒரு சோத்துக்காக தான் நம்ம இவ்வளோ வாழ்க்கையை கஷ்டப்படுறோம்.
அப்படிங்களா?
எப்பயுமே வந்து நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
தன்னானே நானே ஏய் இருடா நிமிஷம்.
இப்போ அந்த தட்டை காமிச்சாலும் அசிங்கமாயிடும்.
ஆ நீ பேசுடா.
அதுதான் அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறது வந்து எப்பயுமே வந்து ஒரு தவறான விஷயம்,
தன்னானே நானே தானே. கொஞ்சம் குறைச்சிக்கிற லோ வாய்ஸ், அப்போ உனக்கு கேட்கணும். தானே நீ பேசு, நீ ஏத்தி பேசு.
தவறான விஷயம்.
தானே நானே நானே.
அதனால எப்பயுமே வந்து அந்த ஃபுட்டுன்றது
ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாயன் செம காமெடியா இருக்குது.
அதாவது நான் உண்மையிலே ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி தான் பேசும்போது தான் எங்களோட கேமராமேன் இருக்கார்ல, ஒரு சூரியன் என்ன கேம் சூரியன் என்ன ஆனந்த் தெரியுமா? ஆனந்த் கேம் ஆனந்த் தெரியுமா உங்களுக்கு? கேம் சூரியன் என்ன கேம் ஆனந்த் தெரியுமா?
ரெக்கார்டே போட மாட்டாரு. அப்புறம் எல்லாமே
அதெல்லாம் இல்ல, அதாவது ஒண்ணு எடுத்துட்டே இருப்பான், அது எப்போ ஆன் ஆகுதோ அப்போ ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். நம்மளை காட்டிட்டே இருப்பான், அமைதியா இருப்போம், பேச ஆரம்பிப்போம், வேற எங்கேயோ திருப்புவான்.
சீரியஸா பேசிட்டு இருக்கேன், ஒண்ணுமே பிளேட்ல இல்ல, அது உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம்.
ஏதோ பேச வந்துட்டு திரும்பி பேசுறேன் நான் சொன்னதே.
அவ்வளவுதான், பேச வேண்டியதுதான்.
அது அது என்ன
என்ன சொல்லனா மட்டும் வந்துருவீங்களே.
சிவகார்த்திகேயன் படம் ஒண்ணு, ஒரு விவசாய ஒரு விளையாட்டை சீரியஸா பார்க்க தெரியல.
வேணாம் வேணாம் வேணாம்
ஒரு ஒரு சீரியஸான விஷயத்த விளையாட்டா கூட பார்க்க முடியாது.
கமெண்ட்
தம்பி வெளில போங்க.
உச் உச் போய் கேப் வந்தாங்க அப்படியே இங்கிலீஷ்ல கேட்கணும்.
திருப்பி அது அதாவது மச்சான், வாழ்க்கைன்றது வந்து அந்த மாதிரி தான் எப்பயுமே இருக்கும்.
ஆனா எப்படி அதை எடுத்தாங்கன்னே தெரியல.
நம்ம ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னு
நான் ஏதோ குடிச்சிட்டு வந்தேன் நான் வரும்போது எல்லாம் பேசுறோம், திடீர்னு வாழ்க்கை ஒரு வட்டம் சதுரம் முக்கோணம்ன்றான் திடீர்னு. நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், ஒரு காமெடி. அதான் என்ன பண்றது, நம்ம ஒரு காமெடி சொல்ல வந்தா
சொல் சொல்
ஏய் சொல்றா சொல்றா ப்ளீஸ்டா.
இது சுயநலமான உலகம்.
சொல்றா மச்சான், ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா.
ஏய் சொல்றா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. ஏய் சொல்றா சொல்றா.
காமெடி சொன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஏய் ப்ளீஸ்டா.
ஒரு டைம்லாம் மொக்க ஜோக் பண்றேன்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ண, அதுல எவ்வளவு மொக்க ஜோக் பண்ணி எங்க சிரிக்க வச்சு தெரியுமா நீ?
ஏய் சரி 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 சரி
சொல்ற மச்சான், ப்ளீஸ்ரா மச்சான்.
நான் அழுதுருவா அப்புறம் வேணாம்
சரி சரி சொல்லு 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 பரவாயில்ல சொல்லு.
வேணாம், நான் அழுதுருவேன்
சரி ஓகே விட்டுரு.
ஜோக்கெல்லாம் கிட்ட எவ்வளவு வருஷம் ஆச்சு. செல்லக்குட்டி சொல்லிட்டு செல்லக்குட்டி.
ஏய் சொல்லு சொல்லு சார் சொல்லு.
நான் அழுது. அப்ப நீங்க இந்த எல்லாம் பில்லு நீங்க கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க, நான் நான் பண்றேன்.
அவ்வளோ அவ்வளோ சீனா இல்லை, அவ்வளோ சீனா இல்லை. ஏய் அல்ல
உண்மையில பயமா இருக்குடா.
பக்கத்துல வரேன்.
சண்டை கிட்ட குத்தி விட்டுருவோம்.
அவனுக்கு நல்லா போற உனக்கே பயம் வந்துடும். மாமா போமாமா.
க்ளோஸ் வா, க்ளோஸ் வா. Oscar Oscar Oscar.
தமிழா தெரியல.
மக்களே, ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது ஒன்று, ஆனால் அதை விட உண்மையிலே பயங்கரமாக இருந்துச்சு.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்.
நடுவில் வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு எங்களை அதை கரெக்டாக கேப்சர் பண்ண முடியல. சடனாக சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ஒரு பேய் வந்துச்சு பாருங்க. அந்த வீடியோவில் இருந்தது வந்து ஒரு சீரியஸாக வந்து, ஆனால் எனக்கு உண்மையிலேயே பயமாக இருந்துச்சு.
இல்ல இல்ல
நான் என்னன்னா, நம்ம பேருக்கு வந்து அது உண்மையிலேயே யாரோ ஒரு ஆள் தான் வராங்க நமக்கு தோ தெரியும்.
செம பயம்.
ஆனாலும் அந்த சமயத்துல அந்த மியூசிக்கோட சேர்த்து இருட்டில் ஒருத்தன் பக்கத்துல ஏன்னு வந்தா எப்படி இருக்கும்? திடீர்னு இவனுங்களை பார்த்தாலே பயமா இருக்கு அந்த இருட்டில். ஓகே, எப்படி இருந்துச்சு ஃபுட்டு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஆ
ஆக்சுவலாக சொல்ல போனா சாரி சாரி நல்லா இருந்துச்சு ஜி. சொல்ல போனா வந்து பேயே ஒருத்தனை பார்த்து பயந்ததுன்னா அது நம்ம திவாகரை பார்த்து தான்.
ஜி,
நீ அந்த நீ அந்த பேயை
அதான் பயந்து அதை பார்த்து அல்ல இல்ல
இவன் பயந்தான். இல்ல இல்ல, இவன் பயந்தான். இவன் வந்து
பையனும் பயந்தான்.
நான் நிக்கிறேன் சுத்தமா செம பயம்
பய பயப்படவே இல்லை உண்மையா.
ஆக்சுவலாக வந்து எனக்கு பக்கத்துல வந்ததுன்னா பயமாயிடுச்சு.
எனக்கு.
எனக்கு தூரத்துல பார்க்கறேன் என்ன மனுஷன் தானே அந்த மாதிரி இருந்தது. பட் ரொம்ப பக்கத்துல வந்து விட்டுடா நான் அந்த மாதிரி தான்.
இல்ல அதுதான் அதேதான் எனக்குமே வந்து யாரோ உள்ள ஒரு ஆள் தான் எனக்கு மாஸ்க் போட்டு தான் வருவாங்க. ஆனா நீங்க உண்மையிலேயே சொல்றேன், இங்க வந்தாதான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும். நம்ம சும்மா வீடியோக்கு அப்படின்லாம் கிடையாது. சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ சடனா நம்ம வீட்டுல கரண்ட் போச்சுனால எப்படி இருக்கும், ஒரு பயந்தாங்கோலியில நிறைய பேர் இருப்பாங்களே, அந்த மாதிரி வந்து சடனா அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த மியூசிக் வந்துச்சுல, உண்மையிலே ஒரு மாதிரி இருந்துச்சு.
நார்மலா மூவிஸ்னா பார்க்கும்போது ஒரு பேய் வரும், அதெல்லாம் பார்ப்போம். சரி என்ன ஒரு பேய் வரும், அது மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆ பயப்பட நானும் நினைச்சிட்டு இருந்தேன்.
லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது
நானும் பயப்பட மாட்டேன், சரி சும்மா வருவான் பயமா விடணும். ஆனா உண்மையிலேயே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எனக்கே அல்ல இல்லை, செம்ம பயம்.
உங்களுக்கு ஆக்சுவலி தெரியும் நினைக்கிறேன். இந்த டோரை பாருங்க, இதை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா தான் இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இன்னும் நிறைய பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.
ஐயோ.